புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை வந்தடைந்தார் ஈரான் ஜனாதிபதி. எந்த அரசாங்கத்திலும் அமைச்சராக பதவி வகிக்க தயார், மனோ எம்பி அதிரடி அறிவிப்பு. ரணிலுடன் மந்திர ஆலோசனை நடத்திய பசில் தேர்தல் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. வீரசேன கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம். வடக்கு உட்பட பல பகுதிகளில் இன்று அதிகரித்த வெப்பநிலை. எமது கட்சியிலிருந்தே மாற்றத்தை ஆரம்பிக்க தயார், அரகலய போராட்டம் தொடர்பில் நாமல் கருத்து. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் சிக்கிய ஆறு பேர், மக்களுக்கு போலீசாரின் அவசர அறிவித்தல். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று முற்பகல் நாட்டை வந்தடைந்தார். மத்தள சர்வதேச விமான நிலையத்தினூடாக அவர் இலங்கை வந்தடைந்துள்ளார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் இன்று ஈரான் ஜனாதிபதி தலைமையில் உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. உமா ஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டமும் போக்குவரத்து திட்டமும் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி முற்பகல் மூன்று முப்பது மணிக்கு பின்னர் லோட்டஸ் சுற்றுவட்ட பாதை மூடப்பட உள்ளது. இதன் பின்னர் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையில் ஜனாதிபதி செயலகம் முதல் காலி வீதி உள்ளிட்ட வீதிகளும் மூடப்படும். அதேபோல இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையிலும் இன்றிரவு ஒன்பது முப்பதுக்கு பின்னரும் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மூடப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அடுத்து ஆட்சி அமைக்கும் எந்தவொரு அரசாங்கத்திலும் தாம் அமைச்சராக பதவி வகிக்க உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது அணியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் முன்னணி வகிப்பார். மேலும் எதிர்வரும் தேர்தலில் எந்த வேட்பாளர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதனை மக்கள் தீர்மானிப்பார்கள். நாட்டின் பிரதான கட்சிகளில் ஒன்றான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவும் தம்மீது நம்பிக்கை கொண்டு தமது அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவிற்கும் இடையிலான மற்றும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நேற்று பிற்பகல் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதில் பிரதமர் தினேஷ் குணவர்தன, அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, திரணலஸ், காஞ்சன விஜயசேகர ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பசில் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளதோடு மே தினத்திற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் டிரானஸ் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அதற்கு ஆதரவை பெற்றுக்கொள்ள அனைத்து தரப்பினரிடமும் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுப்பதே சிறந்தது என பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, டலஸ் அழகப்பெரும குழுவினர் உள்ளிட்ட கட்சிகளை மீளக் கொண்டு வருவதற்கும் ஆதரவை பெறுவதற்கு பிரதமரின் தலையீடு அவசியம் எனவும் பசில் ராஜபக்ச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இறுதியில் அரசாங்கத்தின் பெரும்பாலான பணிகளை மேற்கொள்ள விரும்புவதால் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை ஜூன் மாத இறுதியில் அறிவிக்கவுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீரசேன கமகே இன்று பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எச் நந்தசேனவின் மறைவால் வெற்றிடமான பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வீரசேன கமகே சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். அமைச்சர்களான மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து நீக்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை அமல்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தடை உத்தரவை எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து தாம் நீக்கப்பட்டமைக்கு எதிராக அமைச்சர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடுகள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் மொனராகலை மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். நாட்டைச் சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய அரசியலில் இருந்து தயவு செய்து விலகி இருங்கள் என புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்களிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் செய்யும் வர்த்தகமும் உங்களுடைய லாபம் ஈட்டும் வேலையும் வேறு வழிகளில் இருக்கட்டும். தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள தயவு செய்து நுழையாதீர்கள். தமிழ் மக்களின் விடிவுக்கான பயணத்தை அரசியல் பாதையூடாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போது அதற்குள்ள பணம் செலுத்தப்பட்டால் அது பாரிய மோசமான பின்னடைவுகளை எங்கள் மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவுக்காக நீங்கள் இருவரும் சுமந்திரன் ஸ்ரீதரன் நின்றபோது புலம்பெயர் தமிழ் வர்த்தகர் ஒருவர் கட்சியொன்றை வழங்குவதற்காக உங்கள் இருவருடனும் டீல் பேசினாரா என எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சுமந்திரன் எம்பி மேற்கண்டவாறு பதிலளித்துள்ளார்.
அறகலைய போராட்டத்தின் போது கோசமாக மாறிய அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துதலை எமது கட்சியில் இருந்து ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போராட்டத்தின் போது சேதமடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட அரசியல் அலுவலகம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எமது கட்சியில் இருந்தே மாற்றத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். என் தாத்தாவின் சிலை உடைக்கப்பட்டது. நாங்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இவ்வாறு செயற்பட்ட பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர். அதை புரிந்து கொள்ள நான் தந்தையாக வேண்டியிருந்தது. எனவே பெரியவர்களாகிய உங்கள் பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கு யதார்த்தத்தை விளக்குவது, அவர்கள் உலகத்தை திறந்த மனதுடன் பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். கல்வியை அரசியலுக்கு அர்ப்பணாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் நாடு தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதால் தனிப்பட்ட நோக்கங்களை விடுத்து அனைவரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி நாட்டிற்கு பொருத்தமான கல்வி முறையொன்றை அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கொழும்பு நெலும்புக்குண கலையரங்கத்தில் நேற்று நடைபெற்ற அகில இலங்கை தொழில்சார் வளவாளர்கள் சங்கத்தின் பத்தாவது வருடாந்த மாநாட்டிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்தின் புதிய கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போது அதனை கல்வி நிபுணர்களுக்கு மாத்திரமானதாக மட்டுப்படுத்தாமல் பாடசாலை ஆசிரியர்கள், பொருளாதாரத்துறையினர், அகில இலங்கை வளவாளர்கள் சங்கம் உள்ளிட்ட தரப்பினரையும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை வழங்குவதே கல்வி அமைச்சின் பொறுப்பாகும். அதற்கு மேலதிகமான பிரத்யேக வகுப்பு முறைகள் நாட்டிற்குள் உருவாகி வெகுவாக வளர்ந்துள்ளன. அன்று கல்வித்துறையில் காணப்பட்ட குறைபாடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகளை கருத்தில் கொண்டு பெற்றோர்கள் மாற்று வழியாக பிரத்யேக வகுப்பு முறையை தெரிவு செய்தனர். இன்று பாடசாலை கல்வியும் பிரத்யேக வகுப்பு முறையும் ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு முன்னேற்றம் கண்டுள்ளன என்றார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் முடிவெடுப்பதற்காக சம்பள நிர்ணய சபையொன்று கூட உள்ளது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதி சம்பள நிர்ணய சபை கூடிய போதும் முதலாளிமார் சம்மேளனமும் தோட்ட சேவையாளர் சங்கமும் அதில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையிலேயே பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டு சம்பள நிர்ணய சபை இன்று கூடுகின்றது. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என அடையாளம் காணப்பட்டு ஆறு பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக பல மோசடிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு போலீசாரும் உடந்தை என தெரிவித்து ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து வன்னி பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய செயற்பட்ட தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தன் தலைமையிலான குழுவினருடன் இன்று அதிகாலை வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என அடையாளம் காணப்பட்ட குறித்த ஆறு பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் நாட்களில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக ஏதேனும் மோசடிகள் இடம்பெறுமாயின் தனது உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது மூன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக பொதுமக்களுக்கு அறிவித்தல் வழங்கியுள்ளார். பெரிய நீலாவணை பகுதியில் போதைப் பொருட்களுடன் கைதான சந்தேக நபரான அரசு ஊடகவியலாளரின் மகனை ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ளுமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இருபத்தி நான்கு வயதுடைய குறித்த சந்தேக நபர் நீண்ட காலமாக போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்ததுடன் அவற்றை உபயோகித்தும் வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குறித்த சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் போதைப் பொருள் பாவனைக்காக புனர்வாழ்வு முகாம்களில் சிகிச்சை பெற்றிருந்தார். குறித்த சந்தேக நபர் வசம் இருந்து ஒரு கிராம் தொன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் கடந்த பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டு பெரிய நீலாவணை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இன்று வரை கல்முனை நீதிமன்ற நீதவானின் உத்தரவிற்கமைய தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் பெரிய நீலாவணை போலீசார் மேலதிக விசாரணைகளை சந்தேக நபரிடம் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் காதி நீதிமன்ற நீதிபதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐயாயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற முற்பட்ட போது இவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புத்தளம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் மே ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக பதின்ம வயது சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரித்துள்ளனர். அதற்கமைய கண்டி வத்தேகம பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதான சிறுமிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை தெரிய வந்துள்ளது. பேஸ்புக்கில் பார்த்த விளம்பரத்தின் அடிப்படையில் கொழும்பில் வேலை செய்ய குறித்த சிறுமி வந்துள்ளார். அதன்படி ரத்தினபுரியைச் சேர்ந்த ஒருவர் தன்னை தொடர்பு கொண்டு சலூனில் வேலை உள்ளதாக கூறியதாகவும் கொழும்பிற்கு வருமாறு அழைத்ததாக போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் குறித்த சிறுமியை சந்தித்த இந்த நபர் தலவத்துகொட பிரதேசத்தில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். வேலை வாங்கி தருவதாக சிறுமியை ஏமாற்றி இந்த இடத்தில் இணைத்த நபர் மசாஜ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற உரிமையாளர், உரிமையாளரின் காதலி என கூறப்படும் இருபத்தி மூன்று வயதுடைய யுவதி மற்றும் மசாஜ் மையம் இயங்கும் கட்டடத்தின் உரிமையாளர் ஆகியோர் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் நுகேகொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். போலீசாரால் கைது செய்யப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக களப்போவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.